ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சரோஜினி நகர் மார்க்கெட் வந்து போயிருந்தோம். அங்கே வந்து பாருங்கள், இந்த பேக்லாம் இங்கே பாருங்கள், எதை எடுத்தாலும் எவ்வளோ ரூபா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அது 100 ரூபா போட்டிருந்தாங்க. எதை எடுத்தாலும் 100 ரூபா. அங்கே வந்து எக்கச்சக்கம் உங்களுக்கு 10 ரூபா, 20 ரூபா. அப்புறம் பக்கத்தில் தோடெல்லாம் போட்டிருக்காங்க. 100 ரூபாய்க்கு 5 செட்டு, அதாவது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபாய்க்கு. அவங்க 20 ரூபாய்க்குன்னு தர மாட்டாங்க. 100 ரூபாய்க்கு கொடுத்தா 5 செட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். போகிற வழி ஃபுல்லாக வந்து கடையாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் டேஸில் போனால் அந்தளவுக்கு கூட்டமே இருக்காது. மெட்ரோவே வந்து பார்த்திங்கன்னா காலியாக தான் இருந்துச்சு. இதே நீங்கள் சண்டே போனீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். சாட்டர்டே சண்டே பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு கூட்டமாக இருக்கும். வெயில் வேறு ஜாஸ்தி. அவ்வளோவா வந்து கூட்டம் வந்து இன்றைக்கி இல்லை அப்படின்னு தான் சொல்ல. கிளிப்பு பாருங்கள், 100 ரூபாய்க்கு 4 கிளிப்பு தராங்க. இப்படி வந்து நம்ம பார்க்குற இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாமே வாங்கணும் ஆசையாக இருக்கும். எதை கொண்டு ஒரு 2000 ரூபா கொண்டு போனால் 10,000 ரூபா காலியாகும். அதுக்கப்புறம் வரவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பானிபூரி, பழங்கள், ஜூஸு எல்லாமே வந்து வரிசையாக வந்து வச்சுருக்காங்க. மெட்ரோலேருந்து போகிறது பாருங்கள், தொடர்ந்து வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் போனது கரெக்டாக 1 மணி, 1:30 மணிக்கு, 1 மணிக்கு கிளம்பி 1:30க்கு போனோம். மெட்ரோவில் தான் போனோம். ஏன்னா ஆட்டோவில் போனோம்னா வெயில் வந்து அதிகமாக. இது எதை எடுத்தாலும் 10 ரூபான்னு சொன்னாங்க. 10 ரூபாய்க்கு குமிச்சு போட்டிருக்காங்க. உங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் இந்த 10 ரூபாயில நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் பேக் இருக்குது, அது இருக்குது. ஆனால் எங்களுக்கு பிடிக்கல, பிடிச்சி இப்படி வந்து எல்லாமே ரொம்ப 10 ரூபா, 50 ரூபா, 20 ரூபாலாம் சர்வசாதாரணமாக. ட்ரெஸ்ஸு கூட 50 ரூபாய்க்கு நிறைய வச்சுருப்பாங்க. 50 ரூபா ட்ரெஸ்ஸு 100 ரூபாய்க்கு, அப்புறம் 200 ரூபாய்க்கு. ஆனால் அதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்து வாங்கணும். பழைய ட்ரெஸ்ஸு கூட இருக்கும், பார்த்து புது ட்ரெஸ்ஸாக நீங்கள் பார்த்து வந்து வாங்கணும். வாங்கினா தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பழைய ட்ரெஸ்ஸு போட்டிருப்பாங்க, அதை நீங்கள் வாங்கிடக்கூடாது. ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குது, புதுசாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்து தான் வந்து நீங்கள் வாங்கணும். இப்போ தான் வந்து நுழைஞ்சிருக்கோம். இதெல்லாம் மெட்ரோ பக்கத்தில் தான். அங்கேயே எவ்வளோ கூட்டம், அங்கேயே எல்லோரும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. தோடு செயின் தான் எக்கச்சக்கம் இருக்குது. ஏன்னா லேடிஸ்க்கு அதுதான் வந்து பிடிக்கும், எல்லாருக்குமே அது தெரியும். கூலிங் கிளாஸு இப்போ என்னமோ விலை அதிகமாக சொல்கிறாங்க. கூலிங் கிளாஸு 100 ரூபா சொல்லுவாங்க, இங்கே 250 ரூபா சொல்கிறாங்க ஒன்று ஒன்றும். நான் அவ்வளோவா எடுக்கக்கூட இல்லை. ஏன்னா கூட்டமாக எடுத்தால் சடக்குன்னு மொபைலை பிடிங்கிருவாங்க பயந்து. எவ்வளோ சன் கிளாஸஸ் இருக்குது பாருங்கள். அதனால் பயந்து போய் மொபைலை உள்ளே வச்சுட்டேன். சில இடங்களில் மட்டும் நின்று பார்க்குற இடங்களில் மட்டும் எடுத்துகிட்டு உள்ளே வச்சுட்டேன். அதனால தான் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா இப்போ அரை மணி நேரம் 1 மணி நேரத்துக்கு வீடியோ வந்து கிடச்சிருக்கும் எனக்கு. இது ஃபஸ்ட்டு 100 ரூபா, அப்புறம் 250 ரூபான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் செருப்பு, ஷூவு, ட்ரெஸ்ஸு அங்கே இல்லாதே கிடையாது. பேக்கு, பெல்ட்டு இங்கே பாருங்கள், காலியாக தான் இருக்குது. இப்படி பஜாரை அவங்களால காலியாக பார்க்கவே முடியாது. 1 மணி வெயிலில் போனதால் வந்து காலியாக பார்க்க முடியுது.
பிளாசோ இது நமக்கு பிடிச்சா தான் எடுக்க முடியும். 50 ரூபாய்க்கு ட்ரெஸ் இருக்குது, 100 ரூபாய்க்கு ட்ரெஸ் இருக்குது. ஆனால் நமக்கு பிடிச்சா தான் எடுக்க முடியும், பிடிக்கலைன்னு எடுக்க முடியாது.
ஒண்ணுமில்லை, இந்த வார்த்தை எல்லாமே பார்க்கணும். நாங்களும்
தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து நிறைய மாடலில் வந்து விதவிதமாக கிடைக்கும்.
சம்பளம்
பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னா சில இடங்களில் கூட்டம் எக்கச்சக்கம் இருக்குது. இப்போ வெயிலில் யாருக்குமே வந்து சாப்பாடு பிடிக்கலை அப்படிங்கிற காரணத்தினால நிறைய சாப்பாடு கடையை ஃபுல்லாகவே எடுத்துட்டாங்க. அங்கே ஜூஸ் கடை வந்து போட்டிருக்காங்க. ஜூஸ் கடை, அப்புறம் வந்து சர்பத்து, இப்படி இந்த வந்து வெயிலில் குடிக்கிறதுக்கு அப்புறம் 1-2 சாப்பாடு கடை தான் இருக்குது. அந்த கடையை கூட நமக்கு சாப்பிடவும் பிடிக்கலை. ஐஸ்கிரீம், அதுக்கப்புறம் வந்து கலர் சோடா, இப்படி எல்லாருமே அதாவது வந்து ஜில்லுன்னு வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. யாருக்குமே அந்த சாப்பாடு பிடிக்கல அப்படின்னு சொல்லலாம். ஓவர் வெயிலாக இருக்குது.
மல்லிப்பூ வாங்கி போட்டு
பாருங்க 80 ரூபா, 60 ரூபா, 50 ரூபா, 60 ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸை பாருங்கள். இங்கே புதுசாக வந்தவங்க ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா 500 ரூபா அவங்க சொன்னாங்கன்னா நீங்கள் 100 ரூபாய்க்கு கேட்கணும். அப்போ 200 ரூபாய்க்கு தருவாங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் 500 ரூபா சொன்னால் 400 ரூபாய்க்கு கேட்டிங்கன்னா ஏமாந்துடக்கூடாது. நல்லா விலை பேச தெரியணும். டெல்லியை பொறுத்தவரை நல்ல விலை பேசி வந்து சில கடையில் சொல்லுவாங்க தரமாட்டேன், தராட்டா போங்க அப்படின்னு சொல்லலாம். வர்றவங்களை கண்டிப்பாக அவங்க விடவே மாட்டாங்க. அதனால் 500 ரூபா சொன்னாங்கன்னா நீங்கள் 200 ரூபாய்க்கு கேட்கணும். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, சரி 300 ரூபா தரோம் மேடம் அப்படிம்பாங்க. இல்லை 250, ஒரு 50 ரூபா கூட வச்சு தாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க, 200னா 200 தான், 5 பைசா தரமாட்டேன் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் கடையை விட்டு கிளம்பினேன்னா கூப்பிடுவாங்க, இந்தாங்க இந்தாங்கன்னு கத்தி வந்து கூப்பிடுவாங்க. ஏன்னா வந்து அந்தளவு விலை வந்து குறைச்சி பேச தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய பஜாருக்கெலாம் நீங்கள் போகணும். இல்லைன்னா கண்டிப்பாக ஏமாந்துருவீங்கன்னு சொல்லலாம். எடுத்த உடனே ஒரு 500 ரூபா ட்ரெஸ் இருக்குன்னா அதை வந்து நம்மளை பார்த்தோன்னே 1000 ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. 1000 ரூபாயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இடத்த விட்டு போயிடக்கூடாது. உங்களுக்கு எவ்வளோ வேணும் சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு தக்க விலையை குறைச்சி வந்து வாங்கிக்கலாம்.
உங்களுடைய சாஸ்திரங்களில்
ஏராளமான டிசைன் வந்து இங்கே கிடைக்கும். புதுசு புதுசாக ஏராளமான டிசைன் வந்து கிடைக்கும்.
சரியானவர்
வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெயிலில் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்த வீடியோ மறக்காமல் வந்து பாருங்கள். இதே மாதிரி நிறைய பஜார் market அப்படிங்கிற ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வீடியோக்கள் இருக்கும். தொடர்ந்து வந்து பாருங்கள். Thank you so much வாட்சிங்.